ஹலோ காய்ஸ், தமிழ்நாட்டில் எவ்வளவோ மர்மமான விஷயங்கள் இருக்கு. அப்படி இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த nachiyarkovil ஒன்று. இந்த nachiyarkovil வந்து எங்க இருக்குன்னா தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து kumbakonam த்திலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த nachiyarkovil இருக்கு. இந்த nachiyarkovil எந்த ஊர்ல இருக்குன்னா வந்து thirunaraiyur என்ற ஊர்ல தான் இந்த nachiyarkovil வந்து இருக்கு. இந்த nachiyarkovilல என்ன மர்மங்கள் இருக்குன்னு தெரியுமா? அதாவது முக்கியமா இங்க என்ன இருக்குன்னா ஒரு கருடன் சிலை தாங்க இருக்கு. அந்த கருடன் சிலை தான் இந்த nachiyarkovilலுடைய முக்கியமான மர்மங்களாக இருக்கு. அந்த மர்மத்தை வந்து இன்னமும் வந்து கண்டுபிடிக்க முடியல. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்புறம் யூஸ்ஃபுல்லான வீடியோ இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து வரும்.
விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் இந்த கோயில் வந்து ஒன்றாக இருக்கு. இந்த கோயிலுடைய மூலவர் ஸ்ரீனிவாச பெருமாள் மற்றும் அவரது மனைவி லட்சுமி நாச்சியார். விஷ்ணு பகவான் திருமங்கை ஆழ்வாருக்கு பஞ்ச சம்ஸ்காரத்தை தூக்கியதாக இந்த இடம் வந்து நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகரிஷி பிருகுவின் மகளான பார்க்கவியாக மகாலட்சுமி பிறந்த பஞ்ச சேஸ்திரங்களில் இதுவும் வந்து ஒன்றாக கருதப்படுது. அதாவது பஞ்ச சேஸ்திரத்தில் இந்த nachiyarkovil ஒன்றாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மற்ற 4 கோயில்களில் சாரங்கபாணி கோயில் மற்றும் ஒப்பிலியப்பன் கோயில், இந்த 2 கோயிலுமே வந்து kumbakonamத்தில் தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மூன்றாவதாக சுந்தரராஜ பெருமாள் கோயில், இது சேலத்தில் இருக்குது. மற்றும் நான்காவதாக வெங்கடேஸ்வரா கோயில் திருமலை, அதாவது திருப்பதியில் கோயிலாக வந்து காணப்படுது. இந்த நாச்சியார் கோவிலை 3ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இடைக்கால சோழர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்களின் பங்களிப்புடன் கோச்செங்கட் சோழனால் இந்த கோயில் கட்டப்பட்டதாக நம்பப்படுது. அது மட்டுமல்லாமல் இந்த நாச்சியார் கோவிலை சுற்றிலும் ஒரு கிரானைட் சுவர் வந்து காணப்படுது. இந்த கிரானைட் சுவர் அதன் அனைத்து சன்னதிகளையும் வந்து சூழ்ந்திருக்கு. அதே சமயம் அது 5 நிலை ராஜகோபுரத்தையும் மற்றும் கோவிலின் நுழைவாயில் கோபுரத்தையும் சூழ்ந்திருக்கு. இந்த கோயிலின் முக்கியமான வரலாறு என்று பார்த்தால் விஷ்ணு மேதாவி முனிவருக்கு தோன்றி பிரம்மா மற்றும் பிற கடவுள்களின் சாட்சியாக இந்த கோயிலில் அவரது மகளை மணந்தார் என நம்பப்படுகிறது. அதாவது கோயிலின் 6 தினசரி சடங்குகள் மற்றும் 4 ஆண்டு விழாக்கள் இந்த கோயிலில் வந்து நடத்தப்படுகின்றன. இதில் தமிழ் மாதமான மார்கழியில் கொண்டாடப்படும் பிரம்மோற்சவம் மிகவும் முக்கியமான விழாக இந்த நாச்சியார் கோவிலில் நடைபெற்று வருகிறது. விழா காலங்களில் பயன்படுத்தப்படும் கோயிலில் உள்ள கல்கருடன் உருவம் சன்னதியிலிருந்து பிரதான வாசல் வரை பல்வேறு வாயில்களில் இருந்து ஊர்வலம் வரும் பொழுது அடுத்தடுத்து 4, 8, 16, 32, 64 மற்றும் 128 பேர் எடை கூடும் என நம்பப்படுகின்றது.
இந்த nachiyarkovil கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகின்றது. அதாவது சிவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட 70 கோயில்களை அவர் கட்டியதாக நம்பப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த nachiyarkovil, அதாவது thirunaraiyur மட்டுமே அவரால் கட்டப்பட்ட ஒரே விஷ்ணு கோயிலாகும். கோயிலின் கிழக்கு பகுதியில் 75 அடி, அதாவது 23 மீட்டர் உயரம் வரை 5 நிலை ராஜகோபுரம் உள்ளது. கிழக்கு வாசல் வழியாக நுழையும் 16 தூண்கள் கொண்ட மண்டபம் நீனிலா முற்றம் என்று அழைக்கப்படும். மண்டபத்தின் மையத்தில் கொடிக்கம்பம் மற்றும் பலிபீட பூமி ஆகியவை ஒன்றன் பின் ஒன்றாக உள்ளது. கொடிக்கம்பத்தின் முன்பகுதியில் கருடன் சிறிய சன்னதி உள்ளது. கொடிக்கம்பம், யாகம் செய்யும் இடங்கள் மற்றும் கருடன் சன்னதி ஆகியவை நுழைவு வாயிலிருந்து பிரதான சன்னதி வரை அச்சு நிலையில் உள்ளது. திருமங்கை ஆழ்வார் சன்னதி வடக்கு பகுதியிலும், கோயிலின் மைய மண்டபமான கோரதா மண்டபத்தில் ராமானுஜர், கூரத்தாழ்வார் மற்றும் 11 ஆழ்வார்களின் சிலைகள் மற்றும் ஆண்டாள் சிலைகள் உள்ளது. இந்த nachiyarkovilஇன் தெற்கு பகுதியில் மகிழா மரம் ஸ்தல விருட்சமாகும். அது மட்டுமல்லாமல் வசந்த மண்டபம் அதன் அருகில் அமைந்துள்ளது. இது தமிழ் மாதமான வைகாசியில் வசந்தோற்சவம் அல்லது வசந்த விழாவாக நடத்தப்படுகிறது. இக்கோயிலில் 100 தூண்கள் கொண்ட மண்டபம் உள்ளது. அங்கு தமிழ் மாதமான ஆவணி மாதத்தில் திருமண விழாக்கள் நடைபெறும். வடக்கில் ராமர், லட்சுமணன், சீதை உருவங்கள் உள்ள தனி சன்னதியும், தெற்கில் அனுமன் உருவம் கொண்ட மற்றொரு சன்னதியும் உள்ளது. இந்த கோயிலில் உள்ள கல்கருடன் புராணத்தை பார்த்தால், கல்கருடன் விஷ்ணுவின் மலையின் உருவம் கோயிலின் மிக முக்கியமான அம்சமாகும். அதாவது உள்ளூர் புராணத்தின்படி கருடன் சிலையை செதுக்கிய சிற்பி ஒவ்வொரு முறையும் பறவை பறந்து செல்லும் போது விரக்தி அடைந்தார். ஒரு புதிய படம் தயாரிக்கப்பட்டது. விரக்தியில் கருடன் மீது கல்லை எறிந்தார். அவர் காயமடைந்து கல்கருடன் கோயிலில் தங்க முடிவு செய்தார். கல் கருடனின் உருவம் சாலி கிராமத்தால் ஆனது மற்றும் பிரதான சன்னதிக்கு வெளியே உள்ள சன்னதியில் வைக்கப்பட்டுள்ளது.